உங்க எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வீடியோல பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வந்து என்ன பண்ண போறாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ஏன்னா பல சம்பவம்லாம் நடந்திருக்குது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த NDA கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில அப்படி நடந்திருக்குது. நீ அந்த சம்பவத்தெல்லாம் எடுத்து பேசாம பன்னீர்செல்வம் அவர்களை பத்தி பேசுறியே அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவேன். அதுக்கு பதில் எங்கிட்ட இருக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த பன்னீர்செல்வம் ஐயா அப்பா ஒரு காலத்துல ஜல்லிக்கட்டு அந்த நடந்துகிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா, பிரச்சனை, தடை பண்ணணும் தடை பண்ணணும்னு சொல்லிட்டு நாமளாம் மெரினாவில கூடி அப்புறம் அதையெல்லாம் தடையெல்லாம் உடச்செஞ்சு அப்புறம் மறுபடியும் கொண்டு வந்துட்டோம். அது வேற விஷயம். ஆனா அன்னைக்கு முக்கியமா பங்கு வகித்தவர் பன்னீர்செல்வம் ஐயா. அவர் தெய்வம் மாதிரி நினைச்சாங்க, அவர் ஒரு ரியல் ஹீரோ அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம யூத் எல்லாமே அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட பன்னீர்செல்வம் ஐயாவோட நிலைமை இன்னைக்கு இங்க போலாமா அங்க போலாமா இல்ல எங்க தான் போலாம் அப்படிங்கிற மாதிரி பரிதவிச்சு நிக்கிறாரு. மக்கள் எல்லாம் பரிதாபமா பாக்குற மாதிரி சூழ்நிலை தான் மக்கள் மனசுல எழும்பிட்டு இருக்குது. மக்களும் அது மாதிரிதான் கமெண்ட்ஸ் போட்டுட்டு வராங்க. ஒரு பக்கம் என்னடான்னு பாத்தீங்கன்னா ttv dhinakaran அவர்கள் அந்த பக்கம் போயிட்டாங்க, NDA கூட்டணிக்கு போயிட்டாங்க. நான் இதோ வரேன் தா வரேன் இங்க போறேன் வெற்றி கூட்டணி அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தவர் அங்க போயிட்டாரு. இந்த பக்கம் செங்கோட்டையன் அவர்கள் ஏற்கனவே அங்க போயிட்டாரு. மும்மூர்த்திகளா இருந்தவங்கள ஒரு மூர்த்தியா ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நிலைமை இப்படி போயிட்டு இருக்கு. ஆனா அவரை சாதாரணமா எடை போட்டுறாதீங்கப்பா, அவர் வந்து தர்ம யுத்தம் பண்ணுவாரு. ஓகே, சோ இது ஒரு பக்கம் இருக்கு, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அந்த கூட்டணி நடந்துச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் கையை தூக்கிட்டு இப்படி NDA கூட்டணியில வந்து பியூஷ் கோயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மத்திய மந்திரி, அவர் எரிசக்தி துறையை எக்ஸாக்ட் தெரியல, அவர் வந்து அந்த அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு மினிஸ்ட்ரி, அவர் வந்து இன்னைக்கு கையை தூக்கிட்டு ttv dhinakaran வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டணி அறிவிச்சாங்க. அங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு, நீங்க நோட் பண்ணீங்களா இல்ல? நான் நோட் பண்ணுங்க. அதுல இருந்தே தெரியுது ttv dhinakaran அவர்கள் எங்க எதுக்கு எப்படி போனாங்கன்னு சொல்லி அதை சொல்றேன். நீங்க நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க வீடியோ போட்டு பாத்தீங்கன்னா ஆமா இல்ல இவன் சொன்னான்ல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் காங்கிரஸ் கூட்டணிக்கும், அதாவது காங்கிரஸ் கூட்டணிங்கிற காங்கிரஸ்க்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான புகைச்சல் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே வருது. இவங்க கூட்டணி சேருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுது. இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லிட்டுன்னு வைங்களேன், ப்ராப்ளம் உங்க மைண்ட்ல கூட இருக்கும், என் மைண்ட்லயும் உங்க மைண்ட்லயும் சொல்றதெல்லாம் ஒத்து போச்சுன்னு வைங்களேன், ரொம்ப ஹாப்பி. ஆனா அதுதான் நடக்குது. அது என்ன ரெண்டு பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா பார்ப்போம். இதை தாண்டி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயகாந்த் ஐயாவோட கட்சி இருக்கு பாத்தீங்களா, அதுல அன்னியார் அவர்கள் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க, இப்படி நாங்க வந்து கூட்டணி பத்தி எதுவும் சொல்ல, நீங்களா ஒரு கட்டுக்கதையை அள்ளி விட்டுறாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு சின்ன தகவல் மட்டும் கிடைச்சிருக்கு, அது உங்ககிட்ட ஷேர் பண்ண தோணுது. அது என்ன தகவல் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள முழுசா பார்ப்போம். நாம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றதுதான், சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் மொபைலுக்கு வரும். அதே சமயத்துல வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் பல பேருக்கு சென்றடையும் சொல்லிட்டு, அப்புறம் ரொம்ப நாளா கேட்காத இருந்தேன் இந்த கமெண்ட்ஸ்ல இருக்கிற ஹைப் செக்ஷன், அந்த ஹைப்பு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அந்த ஹைப்பு கொடுத்தீங்கன்னா நம்ம டீமுக்கு ஒரு உந்துதலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாம். ஓகே, இன்னைக்கு மொதல் விஷயம் எடுத்துட்டு பாத்தீங்கன்னா, நான் அங்க போறது ஒண்ணு, தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்குறது ஒண்ணு.
சரி செஞ்சுக்கிறோம். எங்கள் கட்சியில் என்ன சரி பண்ணணும் நீங்கள் அட்வைஸ் சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கிறேன். பழனிசாமியோட போகணுங்கிறீங்களா நீங்கள் அட்வைஸ்? அதுக்கு நாங்கள் தூக்குமாடி கூட தொங்கிடுவோம். நாங்களாம் சரி செஞ்சுக்கிறோம். எங்கள் கட்சியில் என்ன சரி பண்ணணும் நீங்கள் அட்வைஸ் சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கிறேன். பழனிசாமியோட போகணுங்கிறீங்களா நீங்கள் அட்வைஸ்? அதுக்கு நாங்கள் தூக்குமாடி கூட தொங்கிடுவோம். நாங்களாம் விட்டு கொடுத்து போவர்கள் இன்றைக்கு கெட்டு போவதில்லை. என்னதான் இருந்தாலும் இது ஒரு பங்காளி சண்டை தான். எங்களுக்குள் உள்ள சண்டையை நாங்கள் என்ன செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல்னு சொல்லி ஏற்கனவே பொதுக்குழுவிலே நான் சொன்னேன்.
அதை எடுத்து வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு ஒண்ணு சொன்னாரு, இன்னைக்கு ஒண்ணு சொல்றாரு அப்படின்னு ttv dhinakaran அவர்களை பத்தி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப மரியாதை அதிகமாகவே கீழே கமெண்ட்ஸ்ல பார்க்க முடிஞ்சுது. பட் இருந்தாலும் அவர் வந்து தென் மாவட்டங்களில் ஒரு வல்லமையான ஆள் தான். அதுல யாருமே நீங்க வந்து மாத்தி சொல்ல முடியாத ஒரு விஷயம்தான். அப்படிப்பட்ட மனுஷனை தமிழக வெற்றி கழகத்திற்கு கொண்டு வர எவ்வளவோ முயற்சி பட்டார் அப்படிங்கிறத நிதர்சன உண்மை. யாரு? செங்கோட்டையன் அவர்கள். இருந்த போதிலும் இது வந்து இங்க போனது, அதாவது இவர் வந்து அந்த பக்கம் போனது என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே, ஹாப்பி மாதிரி இருக்குது, ஹாப்பி இல்லாத மாதிரி இருக்குது. உங்க மனசுக்கு என்ன தோணுன்னு முடிஞ்சா அந்த கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, பார்க்கலாம். Okay right. இப்ப நான் சொன்ன இந்த விஷயம், இவங்க எல்லாம் கூட்டணி எல்லாம் கையை தூக்கி இப்படி பண்ணாங்க, நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டோம், மறுபடியும் NDA கூட்டணிக்குள்ள ttv dhinakaran அவர்கள் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிற சமயத்துல அவர் வந்து பேட்டி கொடுக்க வெளியே வராங்க. மெதுவா வெளியே வராங்க. இந்த பக்கம் பியூஷ் கோயல் அப்படி இருக்கிறாரு, மத்திய மந்திரி. இந்த பக்கம் வந்து அந்த பக்கமே பியூஷ் கோயல் வந்து இந்த பக்கம் இருக்காரு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவரு யாரு, செல்வ பெருந்தகை இங்க இருக்காரு. செல்வ பெருந்தகையா, ஐயோ சாரிங்க, மன்னிச்சிருங்க, காங்கிரஸோட தலைவர் பேர் சொல்லிட்டேன். இவர் பிஜேபியோட தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் அந்த பக்கம் நிற்கிறார். ஸோ இவங்கெல்லாம் அந்த பக்கம் நின்றுகிட்டு இருக்கும்போது அண்ணன் ttv dhinakaran அவர்கள் வந்து நாங்க வந்து எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் கஞ்சா மிகுந்த நாடாக மாறிக்கொண்டுள்ளது, அப்படிப்பட்ட கஞ்சா நாடையும் வாரிசு அரசியலையும் இந்த பெண்கள் பாதுகாப்பு மிக்க மாநிலமாக மாற்ற வேண்டும், தமிழ்நாட்டிற்கு மிக முக்கியமாக தீய சக்தியான திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய பங்காளி சண்டையை விட்டுவிட்டு நான் வந்து கூட்டணி சேர்ந்துள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லியிருக்கிறாரு. அதையும் தாண்டி அவரெல்லாம் கேள்வி கேட்கறாங்க, நிருபர்கள் கேள்வி கேட்கறாங்க, உங்களுக்கு பங்காளி சண்டைங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. இந்த மத்திய மந்திரி சொன்னாலே பியூஷ் கோயல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயல் அவர்கள் வந்து இங்க வராங்க. வந்துட்டு அங்க பின்னாடி அந்த பக்கம் பேசுறாங்க. அப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள்கிட்டையும் ஒண்ணு சொல்றாங்க. சொன்ன உடனேமே அதாவது அந்த பேட்டியை முடிக்கிறதுக்கு ஏதாவது சொல்றாங்களா, போதும் போதும் அப்படின்ட்டு இப்பதான் தேத்தி ttv dhinakaran அவர்களை கொண்டு வந்திருக்கிறேன், மறுபடியும் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அவர் துரத்து விட்றாதீங்க அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சாரா என்னவோ தெரியல. ஆனா இன்னொரு வகையில வந்து போதும்பா நீ பேசுனது அப்படின்னு மனசுல நினைச்சாரா என்னன்னு தெரியல. அவர் வந்து பேட்டியை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பக்கம் சொல்ல, அந்த பக்கம் இருந்து எல் முருகன் அவர்கள் வந்து கொடுக்குறாரு. நிறைய விஷயங்களை ஷார்ட்டா சொல்லிட்டு எல்லாம் நல்லா தான் நடக்கும், நாங்கெல்லாம் சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. டிடி நீங்க அந்த வீடியோ போட்டு பாருங்க, ttv dhinakaran அவர்கள் பேச விடல அந்த இடத்த. எனக்கு அது ஒரு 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 அந்த ஒரு பார்க்கும் போதே எனக்கு தோணுச்சு. அப்புறம் அப்படியே தள்ளுறாங்க. அப்புறம் மறுபடியும் அவரோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் அப்படியே மாறிச்சு. அவர் எப்பயுமே சிரிச்ச முகத்தோட இருக்கிற மனுஷன், அப்படிப்பட்ட மனுஷன் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு இறுக்கமான சூழ்நிலை தான் இருந்த மாதிரி இருக்கு. பேசும்போது மேடை நாகரிகம், இந்த சபை நாகரிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான் அவர் இருந்தாரே ஒழிய அகமகிழ்ந்து சொன்னாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவரோட மனசுக்கு விட்டுறேன். நீங்க என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. சோ இது அவர் சொன்னோடனே பேச்சை முடிச்சிடுறாரு. முடிச்ச உடனே மறுபடியும் ஏதாச்சும் பேசிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா அவர் வந்து ஷோல்டர் இங்க இருக்குது, அப்புறம் இங்க வைக்கிறாங்க, அப்புறம் அப்படியே போறாங்க. ஒரு வேளை கூட்டமா இருந்தனால தள்ளுறாங்களே என்னவோ தெரியல, பட் இருந்தாலும் அவர் அப்படியே தள்ளிக்கிட்டே போறாங்க. அது கூட்டமா இருந்ததுனால இருக்கலாம் மேபி, ஆனா எனக்கு தெரியல. ஆனா அவர் வந்து பேசல. அப்புறம் அப்படியே போறாங்க. அப்புறம் அவரும் சரி எல்லாரும் போறாங்களே நாமளும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இந்த சம்பவத்தை பத்தி உங்களோட கருத்து என்னங்க? உண்மையிலுமே அவருக்கு தள்ளிக்கிட்டே போறாங்களா, இல்ல இருங்க போதும் பேட்டி முடிச்சிருங்க, அவர் வந்து இப்பதாங்க தேத்தி கொண்டாந்துருக்கிறோம், மறுபடியும் கூட்டணியில இருந்து வெளியே அனுப்பிச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அதனால அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாத்து அவர் கூட்டிகிட்டு போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த ரெண்டு பாயிண்ட்ல எது உங்களுக்கு உண்மையான பாயிண்டா அங்க தோணுது அப்படிங்கிறது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க கருத்துக்களையும் நாம தெரிஞ்சுக்குவோம். என் கருத்துக்களை வீடியோ வழியா சொல்லிட்டேன். மக்கள் வந்து பரவலா சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த NDA கூட்டணிக்குள் ஒரு நாளுக்கு நாள் ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியா தான் மாறிக்கிட்டு இருக்கிறது. தமிழ்வாணி காங்கிரஸ், இந்த பக்கம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர்கள், இவர் ttv dhinakaran அவர்கள், அப்புறம் வந்து ஏற்கனவே இருக்கிற பாஜக, மறுபடியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கூட்டணி, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை அப்படின்னு ttv dhinakaran அவர்களே சொல்லிட்டாங்க. சோ இன்னும் இருக்கும் சில கட்சிகளும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை தாண்டி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அவங்க வந்து ஏற்கனவே மாநாட்டுல சொல்றேன் அப்படின்னாங்க. மாநாட்டுல வந்து ஒன்றும் சொல்லப்பாடு இல்லை, சொல்லணுமா சொல்லணுமா, நாங்க ஏற்கனவே முடிவெடுத்தாகி விட்டது அப்படின்னு. முடிவு எடுத்தாச்சுன்னா சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. ஆனா அவங்க முடிவு எடுக்கல. ஒருவேளை டிமாண்ட் ஏதாச்சும் இருக்கலாம், உள்ளுக்குள்ள வந்து உள்ளடி வேலைன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு கூட்டணி இதுக்கெல்லாம் சீட்டு கொடுங்க அப்படின்ட்டு. அதுல ஒரு கசிஞ்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ராஜ்யசபா அந்த மாநிலங்களவை உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் இருக்குது பாத்தீங்களா. அந்த பொசிஷன் வந்து நம்ம எம்எல்ஏக்களால சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு விஷயம். அவங்க செலக்ட் பண்ணி அங்க கொடுக்கிற அந்த உறுப்பினர் சீட்டு வேணும், அதாவது ராஜ்யசபா சீட் அது வந்து கேட்டிருக்கிறதாவும் ஒரு தகவல், சீட்டும் ஒரு கணிசமான ஒரு கவுண்ட்ல கேட்டிருக்கிறதாவும் ஒரு தகவல். ஸோ இதனால இந்த பக்கம் இப்படி போகுது, அந்த பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பேசுவதாக ஒரு தகவல். பட் இருந்தாலும் இது அதிகாரப்பூர்வமா இது சொல்லல, இப்படி ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்குது. அவங்களும் எனக்கு தெளிவா சொல்லிட்டாங்க, நீங்க நாங்க பேசுறதெல்லாம் நீங்க எடுத்து போட்டு உங்களோட டிஆர்பிக்காக மாத்தாதீங்க, முதல்ல கூட்டணி அமைஞ்சோன்னே உங்களை தான் கூப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னு. தயவு செஞ்சு கூப்பிட்டு சொல்லுங்க, நீங்களே ரெண்டு தடவை ஏமாத்திட்டீங்க. ஃபர்ஸ்ட் மாநாட்டுக்கு முன்னாடி நவம்பர் டிசம்பர் நினைக்கிறேன், அப்பவே சொல்ல வேண்டியது, இல்ல இல்ல நாங்க வந்து மாநாடு நான் உங்களுக்கு க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு வரேன், நீங்க எப்படி சொன்னீங்கன்னா நாங்க வந்து நவம்பர் டிசம்பர் வாக்குல சொல்லுவோம், ஏதாவது செப்டம்பர் டைம்ல நவம்பர் டிசம்பர்லயே மாநாடுக்கு முன்னாடி கூட சொல்லிடுவோம். ஆனா மாநாட்டுக்கு அப்புறமும் நாங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, மாநாட்டிலேயே சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஆனா உறுதியா மாநாட்டுல சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பி குழப்பி எடுத்து அப்பவே நினைச்சேன் மாநாட்டுல சொல்லுவாங்களா அப்படின்னு ஒரு டவுட் வந்துச்சு. அதே மாதிரி சொல்லல. இப்பவும் அதே மாதிரிதான் விஷயம் போயிட்டு இருக்குது, இப்பவும் சொல்லல. ரைட், இவங்க எப்ப சொல்லுவாங்கன்னு தெரியல. வருகிற 23ஆம் தேதி நம்மளுடைய பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி ஐயா வந்து இங்க மதுராந்தகம் இடத்துல ஒரு கூட்டம், அதாவது பிரச்சார கூட்டத்தை தொடங்கி வைக்க போகிறார். அந்த பிரச்சார கூட்டத்தை தொடங்கி வைக்கிறதுக்குள்ள அனைத்து கட்சிகளும் யாரெல்லாம் எங்க கூட கூட்டணி வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ சீக்கிரம் வந்து சேர்ந்துக்குங்க. மோடி ஐயா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டா அப்புறம் கூட்டணி எல்லாம் நாமளா சொல்லிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துருங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு ஒரு வாய்ப்பு, அது வாய்ப்போ இல்லையா அப்படின்னு எனக்கு அது தெரியல. பட் இருந்தாலும் அன்னைக்கு தெரிஞ்சிடும் அவங்களோட உண்மை முகம். இங்க இருக்கிறாங்களா இல்ல அங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போறாங்களா இல்ல தமிழக வெற்றி கழகத்திற்கு போறாங்களா அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து உறுதியா தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். நம்மளுடைய காங்கிரஸுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் என்னதாயா பிரச்சனை? இவங்கெல்லாம் ஒரு கூட்டணியா திராவிட முன்னேற்ற கழகத்துல பக்காவான கூட்டணியில் வந்து இருக்குது. அதுல வந்து விடுதலை சிறுத்தைகளும் சரி, இவங்க நம்ம திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, மற்ற அனைத்து கம்யூனிஸ்டும் சரி, எல்லாமே வந்து கூட்டணி பக்காவா இருக்குது. அவங்கள இருந்து பிசிறு தட்டாம வெளியே வரும். இன்னொரு நாள் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துனாங்க பாத்தீங்களா சென்னையில, அப்பவே சொன்னாங்க எல்லாம் கையை தூக்கி காட்டிட்டாங்க, நாங்களே இருக்கிறோம், நாங்களே எல்லாம் பிரிக்க முடியாது அப்படின்ட்டு. ஆனா காங்கிரஸ் மட்டும் இப்ப சமீப ஒரு மாத காலமாகவே எதிர்ப்புகளை தெரிவித்து அதிகாரத்தில் பங்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ எனக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் ஒரு விஷயம், அது அதிகாரப்பூர்வம் இல்லை. அதாவது அதிகாரப்பூர்வம் இல்லைன்னா ஓரளவுக்கு அதிகாரப்பூர்வம்னு வச்சுங்களேன், ஓரளவுக்கு அதிகாரம்னு நீங்க அசியூம் பண்ணிக்கங்க. அந்த விஷயம் வந்து என்னன்னா, ஒரு 40 சீட்டு எங்களுக்கு, ஒரு 40ஓ 50ஓ இன்னும் எவ்வளவு வேணாலும் அவங்க ஆசை தீர கேட்டுக்குவாங்க. அப்படிப்பட்ட சீட்டுகளை எங்களுக்கு கொடுத்துருங்க, அதிகாரத்துல பங்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நிலையில அவங்க இருக்கிறதாகவும், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. ஆனா அதுதான் வந்து உண்மை. எங்களுக்கு சீட்டு அதிகமா கொடுத்துருங்க, எப்படி சீட்டு அதிகமா கொடுத்துருங்க, அதிகாரத்துல பங்கு வேண்டாம். அப்படி இருந்தா என்ன ஆகும்னு தெரியுமா? சீட்டு அதிகமா கொடுத்துட்டா எந்த கட்சி மெயின் கட்சியோ அந்த மெயின் கட்சியோட பலம் குறைஞ்சிக்கிட்டே வரும். இவங்க எல்லாம் எம்எல்ஏக்கள் சேர்த்து இருக்கும்போது ஒரு ஆட்சி கவிழ்க்கிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதனால எப்பவுமே வந்து முக்கியமான கட்சி, பிரதானமான ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி வந்து கூட்டணி வைக்கும்போது அவங்க கணிசமான ஒரு மெஜாரிட்டியான சீட்டு வந்து அவங்க கிட்ட வச்சிருப்பாங்க. 100க்கும் மேற்பட்ட, எப்படி 100க்கும் மேற்பட்ட 150 கோட, 170 கோட, கிட்டத்தட்ட 200 ஆட்டம் அவங்க சீட்டு வச்சிருந்தாதான் எனக்கு தெரிஞ்சு மெஜாரிட்டி கிடைக்கும். 200ல வந்து ஒரு 30 சீட்ல தோல்வி அடைஞ்சா கூடவே 180 170 மெஜாரிட்டி பக்காவா அடிச்சு துவம்சம் பண்ணலாம். மீதி இருக்கிறது மட்டும்தான் கூட்டணி கொடுக்கறது. ஆனா இவங்க கேட்கறது அதிகப்படியான சீட்டு காங்கிரஸ் கேட்கறதுனால அவங்க கொஞ்சம் தயங்குறாங்க. சரிப்பா சீட்டு அதிகமா கொடுக்கல, எனக்கு இது ஒரு 10-15 சீட்டு கொடுத்துரு, மீதி அதிகாரத்துல பங்கு கொடுத்துரு, எனக்கு மினிஸ்ட்ரி கொடுத்துரு, அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதாகவும் ஒரு தகவல். ஸோ இப்படியெல்லாம் வந்து காங்கிரஸ்குள்ளேயும் திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் இருக்குது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வந்து நாங்க கம்மியான சீட்டு, அதிகாரத்து சீட்டு வேணா வந்து 1-2 சீட்டு இப்போ 20னா 22 என்னமோ வாங்கிக்கங்க, 25 கூட வாங்கிக்கங்க, ஆனா அதிகாரத்துல பங்கு கேட்டுறாதீங்கப்பா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பக்காவா உட்கார்ந்து இருக்குது. அதனால இவங்க வந்து எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுல நோட் பண்ணி பாத்தீங்கன்னா எந்த ஒரு உள்ளூர் நம்மளோட காங்கிரஸை சேர்ந்தவர்கள், அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர்களை தவிர சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் இந்நாள் போட்டியிட போக விருப்பம் தெரிவித்த அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, இல்ல சட்டமன்றத்துக்கு போட்டியிடுகிற நபர்களும் சரி, அவங்க எல்லாருமே சொல்றாங்க ஓகே திமுக. ஆனா மற்ற யாராவது அதிகாரத்தில் இருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டணி பத்தி ஒரு அதிகாரப்பூர்வமா சொல்றாங்களான்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இல்ல, யாருமே அந்த பேச்சே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள உண்மையிலுமே ஒரு விஷயம் வந்து அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம தான் போயிட்டு இருக்கு. நீங்க கொடுங்கப்பா, நாங்க அங்க இருக்கிறோம், இல்லைன்னா எங்களுக்கு ஆப்ஷன் நேரா இருக்குது அப்படிங்கிற மாதிரிதான். சோ இவங்களோட புகைச்சல் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. இதுல வந்து என்ன முடியும் அப்படிங்கிறது வந்து காலம் தான் பதில் சொல்லும். ஓகே, பார்க்கலாம். இன்னும் ஒரு 2-3 வாரத்துல வந்து 23ஆம் தேதி NDA final ஆயிரும். அப்புறம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆல்ரெடி பக்கா. அவங்களுக்கு வந்து யார் வரணும், காங்கிரஸ் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா பக்காவான மெகா கூட்டணின்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இங்க வந்து சுப்ரீம் கூட்டணின்னு சொல்ல வேண்டியதான். மெகா ஸ்டார்னா சுப்ரீம் ஸ்டார், இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார்னா நான் மெகா ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி, இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார்னா இந்த பக்கம் மெகா ஸ்டார் மாதிரி கூட்டணி அமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் மட்டும் ஒரு சைலண்டான பாதையில போயிட்டு இருக்கு. அது மட்டும்தான் கொஞ்சம் வருத்தம் அளிக்கிற சூழ்நிலையில் இருக்குது. இருந்தாலும் செங்கோட்டையன் அவர்கள் சாதாரண இதெல்லாம் கிடையாது, சாதாரணமா எடை போட்டுற முடியாது. அவரும் வந்து பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சோ இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருந்தாலுமே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து என்ன நினைப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இந்த தேதிக்கு வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையும் அவர் முடிவெடுக்காத நிலையில தான் இருக்காரு. அவரு தெள்ள தெளிவாவே ஏற்கனவே சொல்லிட்டாரு, வந்து நான் வந்து எடப்பாடி அணியில நான் போக மாட்டேன், அங்க போறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அடிச்சிட்டாரு. அப்ப அவருக்கு இருக்கிற ஆப்ஷன் என்ன? ஒண்ணு தனிச்சே நிக்கணும். அவருடைய என்னது ஒருங்கிணைப்பு குழு கட்சியா, அது பேரு கூட வந்து அப்படி நீளமா போகும். அந்த அண்ணா திராவிட முன்னேற்றத்தை ஒருங்கிணைப்பு குழு கட்சி, அந்த கட்சியை வந்து ஒண்ணு கலைக்கணும். கலைச்சிட்டு நான் மட்டும் தனியா இருக்கிறேன்ப்பா. பாருங்க, அவர் கூட சேர்ந்த வைத்தியலிங்கமா அவருன்னு சொல்லிட்டு அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல போய் சேர்ந்துட்டார், அவரோட நண்பர். அப்படி அவர் போகும்போது நாம வந்து சொல்ற மாதிரி யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கிற மாதிரி, யானை பின்னாடி வரும்பா, ஆனா அவரோட மணி டைன் டைன் அடிக்கிற சவுண்டு கேட்கும் போதே யானை வருதுன்னு சொல்லிடலாம். அது மாதிரி அந்த மணி மாதிரி வந்து வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து அங்க போய் சேர்ந்துட்டாரோ, அப்ப பின்னாடியே ஓ பன்னீர்செல்வம் ஐயா வருவாரோ, அப்போ வந்து இங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து போய் சேர்றதுக்கான ஒரு அச்சாரம் போட்டாரோ, அப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அங்க போய் சேர்வார். அப்ப அங்க போய் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சேர்ந்து விட்டால் அங்க யோசிச்சு பாருங்க, அந்த கூட்ட அந்த அந்த திராவிட முன்னேற்ற கழகமே கொண்டாடும். ஏற்கனவே கொண்டாட்டத்தில் இருக்காங்க, நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு. ஆனா இவங்களும் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு பூஸ்டப் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும். இப்படி வந்து செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் கிடைச்ச மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அத்தனை பேர் இருக்கிறாங்க, மூத்த அரசியல்வாதியும் பலத்திற்கு பலம் சேர்ற மாதிரி ஸ்ட்ராங்கா இன்னும் ஆகுற மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஆனா பன்னீர்செல்வம் அவர்கள் அங்க போவாரா அப்படிங்கிறது தெரியல. அப்படி போனதுக்கான சாத்தியம் கடந்த காலங்கள் இருக்குது. ஸ்டாலின் ஐயா அவர்களோட வீட்டுக்கு போயிட்டு வந்ததாலும் சரி, அவரை பார்த்து சிரிப்பதாக இருந்தாலும் சரி, சட்டசபையில் நடந்துகிட்ட விதங்களை எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்தோம்னா அங்க போனாலும் தப்பில்லை. ஏன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவரு எப்படி சொல்லுவாருன்னா, இது வந்து யார் கட்சி, எல்லாம் நம்ம எம்ஜிஆர் ஐயா இறந்த கட்சி தான். எம்ஜிஆர் வந்து ஆரம்பத்துல ஆரம்பிச்ச வாழ்க்கையை, அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிச்சது திராவிட முன்னேற்ற கழகம். என்னோட வாழ்க்கையை நான் அங்கேயே செலுத்திடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு சொல்லலாம் இல்ல, இது மக்கள் ஏத்துக்குவாங்க தானே, உண்மை அதுதானே. அப்ப எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை, அதாவது அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிச்ச திராவிட முன்னேற்ற கழகத்துக்குடையே நான் போய் சேர்ந்துடுறேன், அவருக்கு நன்றி செலுத்தும் விதமும். இப்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆரோட ஒரு கழகமாகவோ இல்ல அம்மாவின் கழகமாகவோ இல்லை, அது எடப்பாடி அவர்களின் கழகமாக இருக்கிறது, அதனால் நான் அங்கு இருக்கவில்லை, எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த வாழ்க்கையிலேயே நான் போய் ஐக்கியமாகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கான அத்தனை பாசிபிலிட்டி இருக்கு. அரசியல்வாதிகளை பத்தி தெரியாதா? நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியலை பொறுத்த வரைக்கும் யாரும் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது அப்படிங்கிறது இங்க காண்பிச்சிருக்குது ttv dhinakaran அவர்கள் செஞ்ச செயலால். அதனால நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்று சேர்ந்து பயணிக்கலாம் அரசியல்ல, இல்ல திமுகவும் அண்ணா திமுகவும் சேர்ந்து பயணிக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம் அரசியல்ல. ஆனா நாம மட்டும்தான் கவனமா இருந்து யாருக்கு எப்படி ஓட்டு போட்டா நம்மளோட பஞ்சாயத்து, நம்ம கிராமம், நம்ம வீடு நல்லா இருக்கும், நம்ம மாவட்டம் நல்லா இருக்கும், நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நல்ல மனசுல நினைச்சீங்கன்னா உறுதியாக இந்த 2026 ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு நல்ல உங்கள் தொகுதிக்கு யாரு நிக்கிறாங்கன்னு அவரை படிச்சு நல்லா ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.